வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய வியூகங்கள் அமைத்து வரும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma Chennai போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் நாளை தமது ஆதரவாளர்களை சந்திக்கிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டு புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதே தனது லட்சியம் என்று பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளில் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma சூளுரைத்திருந்தார். மேலும் புரட்சித்தாய் சின்னம்மாவின் தலைமையில் புதிய வியூகங்களை வகுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் எதிரிகளையும் துரோகிகளையும் வேரறுத்து வெற்றி வாகை சூடிடவும் மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றவும் கழகத்தினர் உறுதி ஏற்றுக்கொண்டனர். அதன்படி வரும் சட்டமன்ற தேர்தல் செயல்பாடு குறித்து கடந்த ஆறாம் தேதி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் puratchithaai chinnamma தலைமையில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்து கழக நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்களுடன் puratchithaai chinnamma ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் களம் காண்பது குறித்து விரைவில் puratchithaai chinnamma அறிவிப்பார் என்றும் puratchithaai chinnamma இல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தல் இல்லை என்றும் திட்டவட்டமாக கழக நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் நாளை மாலை மூன்று மணிக்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தமது ஆதரவாளர்களை நேரில் சந்திக்கிறார்.